அறம் நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் ஜீவா டுடேயினுடைய ஆசிரியர் Jeevasagapthan அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு திமுக கூட்டணி உறுதியாகிடும் அப்படின்னு அவங்க தான் முதல்ல தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சாங்க, தேர்தல் குழுவெல்லாம் போட்டாங்க. தொடர்ச்சியா அங்க வந்து இழுபறி நீடிக்குதுன்னு செய்தி வருது. விசிகாவை அழைக்கிறாங்க, அவங்க வரல அப்படின்ற மாதிரியான தகவல்கள். என்ன அந்த அங்க என்ன நடக்குது?
இல்லை, திமுக கூட்டணியை பொறுத்தவரையும் மற்ற அதிமுக பாஜக கூட்டணியோட ஒப்பிடும்போது ரொம்ப ஒரு எளிதாக எல்லாம் சமரசமாகக்கூடிய ஒரு கூட்டணி. எல்லாமே ஒரே கருத்துடையவர்கள் தான். இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், திமுக. என்ன பெரிய கருத்தியல் வேறுபாடு? மூணு பேருமே இந்துத்துவ எதிர்ப்பில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் அது சார்ந்து மொழி சார்ந்து இனம் சார்ந்துன்னு பார்க்கும்போது திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரே கொள்கை, மொழி இனம் சார்ந்து. கம்யூனிஸ்டுகளுக்கு மொழி இனம் சார்ந்து திமுக அளவுக்கான கொள்கை அது வேற. அவங்க மொழி இனம் சார்ந்து திமுகவோட ஒட்ட மாட்டாங்க. இருந்தாலும் இப்போ அது பிரச்சனை இல்லையே. இன்னைக்கு இந்துத்துவம் மதவாதம் அதுதானே பிரச்சனை. அதுல வந்து இடதுசாரிகள் வீரியமா இருக்கிறாங்க, திமுக வீரியமா இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் அதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க, காங்கிரஸும் உறுதியா இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப இயல்பான கூட்டணி அதுதான். அதனால அதுல பேச்சுவார்த்தைங்கிறது எளிமையா முடிஞ்சிருந்தா அப்படிதான் பொதுவான ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் என்ன பிரச்சனைனா, அதிமுக பாஜக கூட்டணியா, அதிமுக கூட்டணி தனி பாஜக கூட்டணி தனியாங்கிறதே நம்ம பல பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இபிஎஸ் திருப்பி பிஜேபிகிட்ட போயிடுவாருப்பா, அது பிஜேபி நாளை பின்ன பிரச்சனைனா 2 சீட்டு குறையுதுன்னா கொடுக்க மாட்டாரா, இப்படியே பாக்குறாங்க. இன்னும் அதிமுக வந்து நாங்க இல்லை, நாங்க இல்லை, நாங்க பாஜகவுடன் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இன்னும் பல பேருக்கு அந்த ஒரு இது இருக்கு. இல்லை நான் முஸ்லீம், அதுவும் ஒவ்வொரு தடவை முஸ்லீம்கிட்ட போகும்போது நாங்கள் ஒருபோதும் பாஜக இல்லை, ஒருபோதும் பாஜக இல்லைங்கிறாரு. ஆனால் ஒரு கவர்னர் எதிர்த்து ஒரு அறிக்கை வராது, ஆளுநர் எதிர்த்து பேச மாட்டாங்க, ஆரியம் திராவிடம்ங்கிற கான்செப்ட் வந்தால் பேச மாட்டாங்க, சனாதனம் குறித்து பேச மாட்டாங்க. ஸோ பாஜகவினுடைய அடிநாத கொள்கை எதையும் விமர்சிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனால் கூட்டணி இல்லை, முடிஞ்சா அண்ணாமலை 2 திட்டு திட்டுவாங்க.
சரி,
அந்த இதில் இருக்கிறதுனால அதை ஒரு அதனால அதைத்தான் ஒரு சிக்கலாக பார்த்தாங்க. இப்போ வரையும் தேமுதிக அது அங்கே போகுமா இங்கே போகுமா, இங்கே வந்து எல்லாரும் இங்கே தான் இருக்க போகிறாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
இதுலண்ணா இப்போ வந்து பாரிவேந்தர் இவங்களோட இருந்தாங்க, அவங்க சின்னத்துல போட்டி போட்டவர் மாறி போயிட்டாரு.
ஆமாம், மாறி போயிட்டாரு.
புதுசா வந்து கமல் உள்ள வருவார்ன்றது கிட்டத்தட்ட உறுதின்றது மாதிரி சொல்றாங்க. அவரை ஒரு முகமா பயன்படுத்த என்ன சொல்றாங்கன்னா, திமுக எப்பவுமே ஒரு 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 திரைக்கலைஞர் வந்து ஒரு ஃபேம் இருக்கும், வடிவேலுவோ அல்லது சரத்குமார் இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த தேர்தலில் அது கை கொடுக்கும்ன்றத ஒரு அவங்களும் பிலீவ் பண்றாங்க அப்படின்னு. அவர் வந்தா அப்போ வந்து கோவையை கேட்கற மாதிரி சொல்றாங்க. அவர் வருவது இந்த கூட்டணியில ஒரு பாசிட்டிவா?
ஏன் 2019 கமலஹாசன் என்ன திமுக கூடயா இருந்தார்? 2021 கமலஹாசன் என்ன திமுக கூடயா இருந்தார்? நான் ஏன் இப்படி கேட்குறேன்னா, காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் கூட்டணியில் இருந்தாங்க 2019 இருந்து.
மூணு
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து. அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கொள்கை ரீதியான கூட்டணி. இப்போ ஷீட் ஷேரிங்கில் ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கும், பேசுவோம், நெகோசியேஷன் அது வேற. ஆனால் இது கொள்கை அடிப்படையில் ஒன்று தான்.
எல்லாருமே பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு, அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டு, டெல்லி எதிர்ப்பை மையமாக கொண்டு ஒன்றிணைந்திருக்கக்கூடிய ஒரு மாநில சுயாட்சி கட்சிகளாக நிற்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியை வடிவமைக்கின்ற சிற்பிகளாக தமிழ்நாட்டில் உள்ள இந்த திமுக கூட்டணிங்கிறது இருக்கு. நான் அப்படிதான் பார்க்கறேன்.
ம்.
இவங்க இந்தியா கூட்டணி ஒன்று எங்கெங்க இருக்கு? தமிழ்நாட்டில் மட்டும் தானே இருக்கு. மற்ற எல்லா இடத்துலையும் இதில் சேர்ந்துக்குவோம், இதில் தனியாக நின்றுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ அங்கே கூட நிலைமை மாறுது. இந்தியா கூட்டணி வடக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
பீகார் ரேலிலாம் பார்த்து மறண்டு போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு வாரமாக வேற மாதிரி லெவல் போயிட்டு இருக்கு. பீகார் கூட்டத்துக்கு அப்புறம் பாஜகவே பதறுது. அதனால தான் அவர் என்னென்னமோ வந்து நான் உங்கள் குடும்பத்துக்குள்ள, நான் உங்கள் அண்ணன், உங்கள் தம்பிலாம் சொல்கிறாரு. ஸோ இந்தியா கூட்டணி அங்கே வடக்க ஸ்ட்ரென்தன் ஆகுது. தமிழ்நாட்டில் ஸ்ட்ரென்தன் ஆகுறது ரொம்ப சாதாரணம். ராமநாதபுரத்துலையும் மதுரையிலையும் இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்தும் ஆன்டி பிஜேபி இருக்கிறது சாதாரணம். ஆனால் அங்கே வந்து வடக்க ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது கமலஹாசன் இப்போது சேர்ந்திருக்கிறார், அதனால ஸ்ட்ரென்த்தான்னு கேட்குறீங்க. என்ன கேட்டால் கமலஹாசன் சேர்றதுனாலலாம் ஸ்ட்ரென்த் இல்லைங்க. ஏதோ சினிமா முகம், கவர்ச்சி முகம்னா எனக்கு தெரிஞ்சுங்க.
இல்ல, ஒரு கோவையில் ஒரு நல்ல ஓட்டு வாங்கியிருந்தார்ல.
கோவையில் அவர் ஓட்டு வந்து பொள்ளாச்சி மகேந்திரன் வாங்கியிருந்தார்.
ம், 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 ம்.
பொள்ளாச்சி மகேந்திரன் தான் அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து இந்த திமுகவை அதிமுகவை ஏற்றுக்கொள்ளாத, அதுவரை அதிமுகவை ஏற்றுக்கொண்டிருந்த சமூகங்களும் வாக்களித்த வாக்காளர்களும் ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடிக்கு வாக்களிக்கணுமா அப்படின்னு அங்குள்ள நான் கவுண்டர்ஸ் நிறைய பேர் யோசித்தாங்க.
ம்.
கவுண்டர் அல்லாத பல பேர் வந்து ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடுவாங்க. கோயம்புத்தூர்ல நிறைய பேர் நினைக்கிறீங்க கவுண்டர்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கிறாங்க. கவுண்டர்கள் மட்டுமல்ல, கவுண்டர் அல்லாமல் அங்கே தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கக்கூடிய நாயுடுகள், தெலுங்கு செட்டியார்கள், இந்த மாதிரி சமூகமும் அதிகம் கோவைக்குள்ள.
ஆஹா. ஆ.
இப்போ பொள்ளாச்சி ஜெயராமன்லாம் தெலுங்கு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் தானே. பொள்ளாச்சியிலாம் அவங்க அதிகம். இப்போ பொள்ளாச்சி மகேந்திரன் போன்றவர்கள் அதிமுகவில் இருந்த கவுண்டர் அல்லாத வாக்குகள், அது வரையும் அவங்க அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கவுண்டர் அல்லாத கொஞ்சம் ஃபார்வர்டு கம்யூனிட்டி பேட்டர்னில் உள்ள சில கம்யூனிட்டிஸ் இருக்கும். அவங்களாம் என்றைக்குமே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவை வந்து ஒரு மொழி உணர்வு உள்ள கட்சின்னு பார்ப்பாங்க. கலைஞர் வந்து அவர் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தலைவர், அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சாதிய மனநிலை உள்ள சில பேர் இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
இவங்க எல்லாரும் யாருக்குன்னா அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, கவுண்டர்கள் மட்டும் இல்லை. அதனால தான் கோயம்புத்தூர்ல அருந்ததிகள் உட்பட எல்லாருமே ஜெயலலிதா எம்ஜிஆர் தான். ஏங்க ஜெயலலிதா அம்மையார் 89ல நிற்கும் போது 27% ஓட்டுங்க. 27 தொகுதியாக என்னமோ ஜெயிச்சாங்க.
ம்ஹ்ம்.
20% 21% வாங்கி 27 இடம் ஜெயிச்சாங்க. இத்தனைக்கும் எம்ஜிஆர் 89ல ஜெயலலிதா யாரு? முதலமைச்சரா? கிடையாது. அவங்க வந்து ரெட்டை இலை சின்னம் கூட இல்லை, இரட்டை இலை சின்னமே இல்லை, எம்ஜிஆருங்கிற ஒரு தலைவர் இல்லை, அதிமுகங்கிற கட்சியே இல்லை, சுயேட்சை தான்.
ஆ, பிரிஞ்சு நிக்கிறாங்க. சரி.
இப்படி நின்ன ஜெயலலிதா அம்மையாருக்கு சேவல் சின்னத்துல 20 விழுக்காடுக்கு மேலே போட்டு 27 சீட்டு கொங்கு மண்டலத்தில் மட்டும் 22க்கு மேலே என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஜெயிச்ச தொகுதியெல்லாம் அதுதான்.
ஓகே.
அந்த 89ல ஜெயிச்ச பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெற்க 2-3 இடம் நினைக்கிறேன்.
ஆஹாஹா.
புதுக்கோட்டை, ஆலங்குடி ஏதோ 2-3 தொகுதியில் ஜெயிச்சிருந்தாங்க. இங்கே மதுராந்தகத்தில் அந்த ஒரு மார்வாடி ஒருத்தர் ஜெயிச்சிருந்தார், உம்மர் சுக்கம் சந்தோ யாரோ ஒருத்தர். அது தவிர்த்து எல்லாமே அந்த சைடு தான், கொங்கு மண்டலம் தான்.
ஓகே. ஆ, ஆ.
அந்த அளவுக்கு அதிமுக பவர் உள்ள பகுதி அந்த பகுதி. அப்போ வெறும் கவுண்டர் சமுதாயம் மட்டும் இல்லை, கவுண்டர் அல்லாத தெலுங்கு செட்டியார் நாயக்கர்கள் எல்லோரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் அதிமுகவுக்கு அவ்வளோ பெரிய மாசு வந்தது.
ஸோ ஏன் நான் சொல்றேன்னா, ரெட்டலை சின்னம்ங்கிற ரெட்டலை சின்னம் கண்ணை மூடிட்டு போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. ரெட்டலை சின்னம் இல்லாதப்பே ஜெயலலிதா அம்மையாருக்கு ஓட்டு விழுந்தது.
ம்.
அப்படி ஒரு மாசம் 89ல இருந்தே கோயம்புத்தூர்ல இருக்கு, எம்ஜிஆர் காலத்துல இருந்தும் இருக்கு.
ஆமா, நீங்க சொல்ற அரசியல் ஏன்னா பாஜகவுக்கும் அதுல ஒரு கொஞ்சம் ஓட்டு இருந்தாலும் அந்த பகுதி ஒரு மாதிரியான அந்த வாக்கு வங்கியை வச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா, அது ஒரு கலைஞர் எதிர்ப்பு மனநிலை இருந்தது.
ம்.
அதை அப்படியே ஜெயலலிதா கேப்சர் பண்ணிட்டு வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த ஓட்டு வங்கியை வாங்கியது தான் மக்கள் நீதி மய்யம்.
ரைட். அடுத்து விசிகாவுக்கு வருவோம்ண்ணா. விசிகா
இல்ல, இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, அப்ப கமலஹாசன் அப்போது வாங்கிய ஓட்டு பொள்ளாச்சி மகேந்திரன் போன்றவர்களும் ஆர்கனைஸ் பண்ணது. அந்த பொள்ளாச்சி மகேந்திரனே இப்ப திமுக தானே இருக்காரு.
திமுகல இருக்காரு.
இவங்க அந்த சமூக வலைதளங்களை பிரபலமா இருந்த பத்மபிரியான்னு ஒருத்தரை வந்து கமலஹாசன் கட்சியில சேர்த்திருந்தாங்க. அவர்களும் இப்ப திமுக தானே இருக்கிறாங்க.
ஆமா, மதுரவாயல்ல போட்டிட்டாங்க.
அப்ப இப்ப கமலுக்கு கிடைத்த ஓட்டுகள் யாரால் கிடைத்ததோ அவங்களே திமுக வந்துட்டாங்க. இனி தனியா கமலுக்கு இவங்க சீட்டு கொடுக்கறதுனால ஒரு லாபம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்க கணக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அங்க ஏற்கனவே கணிசமா ஓட்டு பெற்றிருக்கக்கூடிய சிபிஎம் இந்த மாதிரி கட்சிகள், இன்னொன்று மேற்கு மண்டலத்தில் இவங்களுக்கு ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்பதற்கு பதிலாக ஆதித்தமிழர் பேரவைன்னு தொடர்ச்சியா இந்துத்துவத்துக்கு எதிராக திராவிட கருத்தியலையும் பெரியாரையும் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஆதித்தமிழர் பேரவை அதிகமானவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம்.
ம்.
அவர் வந்து கருத்தியல் ரீதியாக சொல்றேன். அது மட்டும் இல்லை, கணிசமாக அங்கே அருந்ததியர்கள் அதிமுகவுக்கு தான் காலங்காலமாக வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் 3.3 விழுக்காடு இடஒதுக்கீடு தந்த பிறகும் அருந்ததி மக்களுக்கு, அந்த அருந்ததி மக்களுடைய பிரதிநிதியாக அதிகமாக திமுகவை ஆதரிக்கிறார். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அதிகமானவர்களுக்கு ஒரு சீட்டு தர்றதுங்கிறது திராவிட மாடலுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை, விடுதலை சிறுத்தைகள் ஒரு தொகுதி பொது தொகுதி கூட கேட்குறாங்க, அது கொடுக்கறது கூட திராவிட மாடல் கொள்கை அடிப்படையில் வலு சேர்க்கும். கமலஹாசன் கொடுப்பது எந்த அடிப்படையில், கொள்கை ரீதியிலையா இல்லை ஓட் பாலிடிக்ஸ்லையுமே அது கை கொடுக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் கமலஹாசனுக்கு லாபம் தான்.
ம்.
கமலஹாசன் தனிச்சு நின்று கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது கிடையாது. கமலஹாசன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. யாரால்னா திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் இவங்க ஓட்டு தான் ஒளிமே ஒழிய கமலஹாசனுடைய ஓட்டு இப்போ இவருக்கு கொடுத்ததுனால கமலஹாசனுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு திமுகவுக்கு எங்கே விழப்போகுது?
இந்தியாவில்.
எங்கே அவருக்கு பெரிய லெவலில் இருந்தது? அதான் பொள்ளாச்சி மகேந்திரனே அங்கே வந்துட்டாரு. ஒரு மேற்கு மண்டலத்தில் யார் ஒரு முக்கிய காரணியாக இருந்தாரோ அவரே வந்துட்டாங்க. கமலஹாசனுக்கு இதுவரை வாக்களித்தவர்கள்லாம் யாருன்னா திமுகவை பிடிக்காதவர்கள் தான் வாக்களிச்சாங்க. எப்படி நாம் தமிழருக்கு ஒரு திராவிட எதிர்ப்பாளர்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி திராவிட எதிர்ப்பாளர்கள் தான் கமலஹாசன் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்களாம். கமலஹாசன் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களாம் கமலஹாசன் திமுகவோட சேர்ந்துட்டா பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களாம் அந்த மைண்ட் செட் உடையவங்க தான்.
ம்.
ஸோ அவங்க கண்டிப்பாக திமுகவுக்கு வாக்களித்து ஆன்டி திராவிடியன் மைண்ட் செட் உடையவங்க தான் கமலஹாசன் கட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கமலஹாசனுக்காக திமுக ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் திமுக காரங்க கட்சி சொல்லிருச்சேன்னு கூட்டணி தர்மத்துக்கு கமலுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ கமலுக்கு ஒரு தொகுதி வாங்கினாலும் டபுள் லாபம். திமுக கூட்டணிக்கு இதனால் லாபமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆனால் அடுத்து விசிகாவுக்கு வருவோம்னா, இந்த வரக்கூடிய தகவலை வச்சு சொல்கிறேன். விசிகாவுக்கு இங்கே வந்து ரெண்டு தொகுதி தான். அதே போல் அவங்க சின்னத்தில் பானை சின்னத்தில் நின்றுக்கலாம்ன்ற வரைக்கும் திமுக இந்த நெகோசியேஷனில் வந்து நிற்கிறதா சொல்கிறாங்க. அவங்க வந்து மூன்றாவது ஒரு பொது தொகுதி வேணும், கள்ளக்குறிச்சி அல்லது பெரம்பலூரை கேட்குறதா சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு வரக்கூடிய தகவல். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் வந்து மற்ற மாநிலங்கள்லையும் நிற்கிறேன் அப்படின்னு கட்சி வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்து போக பார்க்குறாரு.
ஆமாம் ஆமாம்,
இதில் தான் அந்த நெகோசியேஷன் ஒரு பாயிண்ட்ல வந்து நிற்கிது.
ஸோ இந்த அரசியலை, அவருடைய அரசியல், திமுக அந்த நெகோசியேஷன் பத்தி சார்.
கமலஹாசனுக்கும் திமுகவுக்கு இருக்க தொகுதி பங்கீடு வேற, விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கு இருக்கக்கூடிய தொகுதி பங்கீடு வேற. இது கொள்கை பூர்வமானது.
ம்.
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையும் கட்சி ரீதியாகவும் மக்கள் நீதி மையத்தோட பெரிய கட்சி, கட்சி பெரிய கட்சி, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கட்சி, பரவலாக வட தமிழக கட்சி அப்படின்னு அதை சொன்னாலுமே மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் பெல்ட்டு தான், திருநெல்வேலியில் விடுதலை சிறுத்தைகள், தூத்துக்குடி, திருச்செந்தூர் போன்ற பகுதியெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் நல்ல கணிசமாகவே, அது கட்சி ரீதியாக சொல்கிறேன், நான் வந்து அந்த சமூகத்தை சொல்லலை, அந்த சமூகம் இருக்குன்னு சொல்லலை, விடுதலை சிறுத்தைகள் இருக்குன்னா அந்த சமூகம் இருக்குன்னா அந்த சமூகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் இல்லை, திமுக அதிமுக தான் அதிகம் இருக்கிறாங்க.
ஆ.
கொங்கு மண்டலத்தில் விசிகா குறைவுன்னு பார்ப்போம், பட் அங்கேயே அதிகம் இருக்கிறாங்க. ஈரோடு போன்ற பகுதியிலும் கணிசமாக. அதாவது ஒரு தேர்தல் கட்சி எப்படி நீங்கள் வரையறை செய்யணும்னா, அங்கே போனால் கொடி இருக்கணும், போஸ்டர் ஒட்டணும், அந்த சூரட்டி ஓட்ட ஆள் இருக்கணும், இந்த மாதிரியாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒரு கட்சிகளில் விடுதலை சிறுத்தைகளும் ஒன்று. திமுக அதிமுக இருக்கிறது ஆச்சரியம் இல்லை, திமுக அதிமுக தமிழ்நாட்டில் இல்லாத இடமே கிடையாது. அதற்கு பிறகு இன்னைக்கு ஒரு வலுவா இப்போ காங்கிரஸ் சொல்லலாம். ஆனால் காங்கிரஸில் வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்க பெயிண்ட்டு அடிக்கிறதுல இருந்து போஸ்ட் ஓட்டுறதுல இருந்து மைக் அரேஞ்ச் பண்ணுற வரையும் வேலை பார்க்குறது வந்து திமுக அதிமுக விடுதலை சிறுத்தைகள்கிட்ட அந்த அளவுக்கு இருக்கு. கீழே இருந்து மேலே வரையும் வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
இது வந்து ஒரு தேர்தல் பரப்புரைக்கு ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்காங்க. இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த உடனே 2005 மதுரை தோப்பூரில் 2006 தேர்தலில் கூட்டணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் 8% நம்ம ஜெயிச்சார், 7% 8% தமிழ்நாட்டில் ஜெயிச்சார். அவர் சட்டமன்ற உறுப்பினரும் ஆனார். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் தமிழர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே விஜயகாந்தை எந்த அடையாள அரசியலுக்குள்ளும் புகுத்திக்காம, ராம்நாடுக்காரன் இவன் என் ஆளு அப்படிங்கிறான், விருத்தாச்சலங்காரன் எங்க ஆளுங்க அப்படிங்கிறான், சென்னைக்காரன் எங்க ஆளுங்கிறான்.
ம். என்னங்க?
விஜயகாந்துக்கு எந்த சாதி அடையாளமோ எந்த அடையாளமும் இல்லை. அது மிகப்பெரிய வெற்றி.
சரி.
விஜயகாந்த் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அதுதான்.
சரி.
அந்த முத்திரை வந்து வன்னியர் பெல்ட்லேயும் ஓட்டு வாங்குறாரு, தேவர் பெல்ட்லேயும் ஓட்டு வாங்குறாரு, ஆதி திராவிடர் அருந்ததியர் கோவில் கட்டுறாங்க விஜயகாந்துக்கு.
இல்லை.
நான் சொல்றது 2006.
6.
இப்போ தேமுதிகங்கிற ஒரு கட்சி பாவம், நான் சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. அது விஜயகாந்துக்கு பலம். திமுக அதிமுக அடுத்து எல்லா கிராமத்திலும் கொடி இருந்துச்சு. அது சிவகங்கையாக இருந்தாலும் சரி, சிலுக்குவார்பட்டியாக இருந்தாலும் சரி, பேராவூரணியாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கிட்டு தருமபுரி இந்த மாதிரி சைடு வந்து பகுதியாக வட தமிழகம், சத்தியமங்கலம் காடாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இருந்தது. ஏன்னா அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட தமிழகம், தென் தமிழகம் எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணியிருப்பார். இங்கிட்டு கவுண்டர் மேற்கு மண்டலமாக இருக்கும், விஜயகாந்த் மதுரை கீழே உண்டு. அவர் மதுரையில் தான் நிற்பார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் அங்கே போனால் ரிஷிவந்தியம் அந்த சைடு, அந்த அளவுக்கு அவருக்கு இருந்தது.
சரி.
ஸோ அப்படி ஒரு கட்சியாக தேமுதிக இருந்தது அந்த கொடின்னு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேமுதிக இல்லாத இடத்துல அந்த இடத்த நிரப்புறது விடுதலை சிறுத்தைகள் தான்.
எல்லா இடத்துலையும் கொடி இருக்கு, எல்லா இடத்துலையும் வேலை பார்க்க ஆள் இருக்கான். ரெண்டு விஷயம். இப்போ காங்கிரஸ் கட்சி எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. காங்கிரஸ் கட்சி இல்லைன்னா சொல்லிட முடியாது. தமிழ்நாட்டில் எந்த மொழிக்கு போனாலும் காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு மொழியும் கிடையாது, சாதியும் கிடையாது, இனமும் கிடையாது. அடையாளம் கடந்து தேசிய அரசியல் இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாதிரி தளி மாதிரி பகுதியிலையும் நிறையா இருக்கும். நாகர்கோயிலில் காங்கிரஸ் இன்னும் ஸ்ட்ராங்கு, கோயம்புத்தூரில் காங்கிரஸ் ஸ்ட்ராங்கு, கரூரில் காங்கிரஸ் ஸ்ட்ராங்கு. இங்கெல்லாம் திராவிட கட்சியில் வீக்காக இருக்கும், அங்கெல்லாம் ஸ்ட்ராங்கு தான். ஆனால் வேலை பார்க்க தான் ஆட்கள் கிடையாது. கட்சியாக இருக்கும், எல்லாரும் தலைவர்களாக இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையும் விடுதலை சிறுத்தைகள்கிட்ட கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப விடுதலை சிறுத்தைகள் நம்ம ரெண்டு தானா அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு சீட்டு கூட கேட்கறது.
ஆ.
அதாவது கமலஹாசனுக்கு நேற்று வந்த ஆளுக்கு எங்களோட ஓட் பர்சன்டேஜ் குறைவாக இருக்கிறவருக்கு ஒரு எம்பி கொடுக்குறீங்க, கொள்கையோடும் சித்தாந்தத்தோடும் தொடர்ச்சி உங்களோட பயணிக்கிறோம், எங்களுக்கு ஒரு சீட் கூட தாங்க அப்படின்ற கேட்பது ஒரு இயல்பான எதிர்பார்ப்பாக நான் பார்க்குறேன்.
ஆனா காங்கிரஸ், அடுத்து காங்கிரஸ் அவங்களுக்கு வந்து சீட்டு பழைய மாதிரி இருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. 8+1 அல்லது 8ல கொஞ்சம் குறைக்கிறது மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு காரணம் நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இருக்கக்கூடிய தொகுதிகளிலே அவங்களுக்கு வந்து சிக்கல் இருக்கு. அவங்க வேட்பாளர்களை இப்போ ஜெயக்குமாரை வேணான்றாங்களாம், திருநாவுக்கரசுக்கு கூட அங்கே எதிர்ப்பு இருக்குன்றாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிர்ப்பு இருக்கு அப்படின்றது மாதிரி. இந்த எதிர்ப்புகளால் திமுகவும் அதை கொண்டு போக முடியாமல் அல்லது கட்சி அவங்களுடைய செயல்பாடுகளே திருப்தி இல்லாதனால குறைக்கிறதா சொல்றாங்க. அதனால ஒரு சிக்கல் நீடிக்குது. காங்கிரஸுடைய இந்த கடந்த கால செயல்பாடுகள், அவங்க எம்பியோட செயல்பாடுகள், அவங்கள திருப்பி நிறுத்தினா ஜெயிச்சிருவாங்களா, எப்படி நீங்க பாக்குறீங்க? திமுகவுடைய இந்த குறைக்கணும் சொல்ற விஷயத்தை நீங்க உங்களுடைய பார்வையில்.
இல்லை, பொதுவாக இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா தொகுதிகளிலும் ஒரு பாஜக எதிர்ப்பு மனநிலை இருக்குது.
ம்.
அது வந்து ரொம்ப பேசிக். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒரு காமன் ஃபேக்டர் இருக்கும். இப்போ 91 தேர்தலில் திமுக படுதோல்வி அடைந்ததுக்கும் அதிமுக காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெற்றதுக்கும் கேண்டிடேட்டும் சீட் ஷேரிங் தான் காரணமா, இல்லை ராஜீவ்காந்தியுடைய படுகொலை காரணமா?
ராஜீவ்காந்தி படுகொலை தான் காரணம்.
படுகொலை தான் காரணம். அந்த இடத்துல ஜெயிச்சதை வச்சுட்டு அதிமுக பார்த்தையில 200 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கு, காங்கிரஸ் பார்த்தையில இவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்கு என்று சொல்ல முடியாது. அந்த தேர்தலுங்கிறது ஒரு விதிவிலக்கு.
ம்.
96 தேர்தலில் வந்து ஜெயலலிதாவே தோற்று போனாங்க. அந்த ஒரு தேர்தலை வைத்து பர்கூரிலே தோற்று போயிட்டாரே ஜெயலலிதா அப்படின்ட்டு ஜெயலலிதாவே தோற்று போனால் அப்போ அவங்க ஒரு ஆளுமையே கிடையாது அப்படின்னு நம்ம அந்த 96 தேர்தலை வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வளர்ப்பு மகள் திருமணங்கிற அந்த விஷயம், ஆடம்பரம், இது ரஜினிகாந்த் எதிர்ப்பு, மூப்பனார் நரசிம்ம காங்கிரஸ் எதிர்ப்பு எல்லாம் சேர்ந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை திமுகவுக்கு தந்துச்சு. ஸோ அந்த இடத்தில் வந்து இவரால் தான் ஜெயிச்சேன், ரஜினி வாய்ஸால் ஜெயிச்சேன், மூப்பனார் கூட்டணியால் ஜெயிச்சேன்னு மட்டும் சொல்ல முடியாது. அது மிக ஒரு அடிப்படை ஃபேக்டர். ஜெயலலிதா இனி வந்துடக்கூடாதா எப்போ அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மிரண்டான் 96ல்.
ம். ம். ம்.
ஆனால் அதே ஜெயலலிதா தான் 5 வருஷம் கழிச்சு 2001ல் தேர்தலில் நிற்கவே தகுதியில்லைன்னு தீர்ப்பு இருந்த போதும் 5 தொகுதியில் நின்னாங்க. பர்கூர், கிருஷ்ணகிரி, காங்கேயம், ஆண்டிப்பட்டி, புவனகிரின்னு நிற்கவே தகுதி இல்லைன்னு சட்டத்தால் குட்டு வாங்கிய பாத்திமா பிபிக்கும் குட்டு விழுந்துச்சு, நீங்கள் எப்படி அவங்கள பதவி ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த தொகுதியில் மிகப்பெரிய வெற்றியில இடதுசாரிகள் வந்து எல்லாரும் ஆதரிச்சாங்க, ஆதரிச்சு மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க.
ம்.
அதுல இன்னொன்னு சொல்லவா, இரட்டை இலை சின்னம் அந்த இடத்தில் கிருஷ்ணகிரியில யாரோ அருள் என்பவருக்கு சரியா தெரியல, கிருஷ்ணகிரி ஏதோ ஒரு பகுதியில் சின்னம் கிடைக்கல, ஏதோ ஒரு லெட்டர் போறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு. அந்த இடத்துல வாழைப்பழம் சின்னத்தில் ஏடிஎம்கே கேண்டிடேட் நின்னாங்க. ஜெயலலிதா அம்மையார் போய் இந்த தொகுதியில ரெட்டலை கிடையாது, வாழைப்பழத்துல நில்லுங்க, வாழைப்பழந்துங்கிற சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வாழைப்பழத்தில் நின்று ஜெயிச்சிச்சு அதிமுக. ஜெயலலிதா இல்ல, ஜெயலலிதா ஓட்டு கேட்ட ஒரு சராசரி நபர் வாழைப்பழ சின்னத்தில் நின்று ஜெயிச்சார். அப்ப ஜெயலலிதாங்கிற ஒரு ஆளுமை இரட்டை இலை இல்லாமலும் ஜெயிக்கிறாங்க, யாரோ ஒருத்தருக்கு வாழைப்பழம் சின்னத்துல ஓட்டு கேட்டும் ஜெயிக்கிறாங்க.
ம்.
இந்த ஜெயலலிதாவை 96ல பர்கூர்ல தோத்தே போயிட்டாங்க.
ஓ.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர்களே தோத்து போன ஒரு கட்சியில். ஆனா அவங்க தோத்து போனப்ப தாமரக்கனி ஜெயிச்சார், அவங்க தோத்து போனப்ப திருநாவுக்கரசு ஜெயிச்சார், அவங்க தோத்து போனப்ப ஆலங்குடி வெங்கடாச்சலம் ஜெயிச்சார், அவங்க தோத்து போனப்ப ராசிபுரத்துலேருந்து ஒருத்தர் ஜெயிச்சார், அவங்க தோத்து போனப்ப நம்ம சங்கரன்கோவில் கருப்புசாமி ஜெயிச்சார்.
ம்.
யாரு? தன் கட்சி தலைவரே தோத்து போனப்ப ஜெயிச்ச ஆளுமைகள் இவங்களாம்.
ஆ.
ஆலங்குடி வெங்கடாச்சலம் இவங்கெல்லாம் ஏப்ப 96ல ஜெயிச்சவங்க. அப்ப இந்த ஒரு தேர்தலை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா ஒரு ஆளே கிடையாது, சங்கரன்கோவில் கருப்பசாமி, ராசிபுரம் இவர்களை விட இவர் அவங்களே ஜெயிச்சிருக்காங்க, இவங்க தோத்துருக்காங்கன்னு அந்த ஒரு தேர்தல் சினாரிகளை வச்சு நீங்க சொல்லிட முடியுமா? அப்ப 2001ல கை காட்டி ஒரு வாழைப்பழ சின்னத்தை ஜெயிக்க வச்சாங்களே, எம்ஜிஆராலேயே 80ல மேற்கு மண்டலத்துல ஏதோ ஒரு தொகுதி இந்த மாதிரி ரெட்டை சின்னம் வேற யாருக்கோ போயிருச்சு, ஏடிஎம்கே காரருக்கு போகாம வேற யாருக்கோ போயிருச்சு.
ஆஹா.
சிங்கம் சின்னத்துல ஓட்டு கேட்டாரு, சிங்கம் சின்னத்துல எப்பா ரெட்டலை சின்னம் வேற யாருக்கு போயிருச்சுன்னு எம்ஜிஆரே இறங்கி வேலை செஞ்சாலும் ரெட்டலை ஜெயிச்சிருச்சு.
ஓ!
மக்களுக்கு ரெட்டலை பதிஞ்சிருச்சு நம்ம கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களுக்கு.
ரெட்டல
அப்ப இந்த மாதிரி தேர்தல் சுவாரஸ்யங்களை நீங்க என்ன சொல்லுவீங்க? அதனால் தேர்தல் நேரத்தில் நடக்கிற இந்த சுவாரஸ்யங்களை வைத்து ஒட்டுமொத்த சினாரியோ முடிவு செய்ய முடியாது.
சார்.
இன்னொன்னு சொல்லவா, நம்ம செம்மலை சேலத்துல இருக்கார்ல, எம்ஜிஆர் பீரியட்ல தனிச்சு நிற்கிறாரு, அதிமுக தனியா நிற்கிது, இவர் ரெட்டலைக்கு எதிர்த்து நின்று தனிச்சு நின்று ஜெயிக்கிறாரு.
ஆமா. ஆ.
ஜெயிச்சுட்டு தலைவரே வெற்றி உங்களுக்கு தலைவரேன்னு வாத்தியாரேன்னு வந்து நின்னாரு. செம்மலை இருக்கிறார், கேளுங்க எதுக்கு வாத்தியாரை எதிர்த்து நின்னீங்கன்னு. வாத்தியாரை எதிர்த்து நிக்கல, அவருக்கு எதுவும் சீட்டு கிடைக்கலன்னு தனிச்சு நிற்கிறாரு, தனிச்சு நின்று ஜெயிக்கிறாரு. அப்ப இந்த ஒரு சினாரியோ வச்சுக்கிட்டு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம்.
எம்ஜிஆரை விட செம்மலை ஜெயித்து விட்டார் சொல்லிட முடியுமா?
ஆ.
செம்மலை ஒரு ஆளுமை தான், சேலத்துல செம்மலை என்றுமே ஆளுமை தான். அவர் எடப்பாடியை அவர் தலைவராக சொல்லும்போது எல்லாரும் தான் சொன்னாங்க, செம்மலை எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சேலத்துல அப்படின்னு. அப்ப இந்த மாதிரியான தேர்தல் காரணிகளை வைத்துக்கொண்டு நம்ம முடிவு செய்ய முடியாது. பொதுவான ஃபேக்டர்னு ஒன்று இருக்கும்.
ஆ.
96இல் வளர்ப்பு மகன் திருமணம், 91இல் ராஜீவ்காந்தி படுகொலை, 2001இல் திமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சது ஜெயலலிதாவுக்கு சாதகம்.
ஆ.
அப்புறம் சின்ன சின்ன ஜாதி கட்சிகளுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து அதிகம் கொடுத்தது, அது ஒரு பாதகமாக அமைந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு ஃபேக்டர் உண்டு. ஏன்னா 96 to 2001 ஆட்சி நல்லா தான் இருந்தது, இருந்தாலும் அது டக்குன்னு ஜெயலலிதாவுக்கு வாக்களிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் சட்டத்தால் நிற்கக்கூடாதவர் என்று குட்டுப்பட்டவர்.
அதனால இதையெல்லாம் வைத்து நம்ம முடிவு செய்ய முடியாது. அந்த விதத்தில் தான் கேட்கிறேன், இப்ப இந்தியா கூட்டணிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு இருக்குல்ல, நேஷனல் லெவலில் பீகார்ல எழுப்பிருக்கு, ஊபியில ராகுலுக்கும் அகிலேஷ்க்கும் ஏற்பட்டிருக்க ஜெல்லு, ஆம் ஆத்மி வாங்க இறங்கி பாத்திரலான்னு ஜார்க்கண்ட்ல இருந்து எல்லா இடத்துலையும் நிக்கிற இந்த இது இருக்குல்ல, இந்த வேவ், அதுவும் இந்த வேவ்ங்கிறது வெறுமனே ஸ்டேட் எலெக்ஷன் கிடையாது, சென்ட்ரல் வேற.
ம் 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 சென்ட்ரல்.
அதனால அதுதான் செல்லுபடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களா தான் நான் பார்க்குறேன். இருந்தாலும் இதுவும் அந்தந்த நேரத்தில் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். கேண்டிடேட் சரியில்லை, இந்த கேஸ்ட் பிரச்சனை, இதெல்லாம் மாநில தேர்தலில் ஒரு 40% தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தேர்தலில் வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு 5லேருந்து 8 விழுக்காடு தான் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆ.
அதனால நான் வந்து அதை அப்படித்தான் பார்க்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகளுக்கு 3 சீட்டு கொடுத்தா நல்லது தான். திராவிட மாடலுக்கு பெருமை சேர்க்கும், அழகு சேர்க்கும். கமலஹாசனுக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக அதிகமான ஐயாவுக்கு கொங்கு மண்டலத்தில் ஒரு சீட்டு கொடுத்தா அழகு சேர்க்கும், வலு சேர்க்கும். அப்படி மீறி ஏதாவது நடந்ததுனாலும் இந்தியா கூட்டணிக்கு பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டில் வராதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
மதிமுகவுக்கு திருச்சியை கொடுப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் அந்த தகவலும் கூட ஒரு உறுதி செய்யப்படுற நிலைமை.
முன்னாடியே சொன்னார், துரை வைகோ நிற்கிறாருன்னு.
ஆமா ஆமா, ரொம்ப நேரம். ஆமா, துரை வைகோ
விருதுநகர்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, விருதுநகர் வந்து அவங்க மாணிக் தாகூர் விட்டு கொடுக்கறது மாதிரி இல்லை, ஒரு நேம் இருக்கு.
மாணிக் தாக்கூர் தான், அவருக்கு ஒரு நேம் இருக்கு.
அப்புறம் ராகுல் காந்தியோட ஒரு இணக்கமும் இருக்கு. அதனால அந்த சீட்டு போகாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, மாணிக் தாக்கூருக்கு ஒரு நேம் இருக்குங்க.
நேம் இருக்கு.
ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் டெல்லி செல்வாக்காகவும் இருக்காரு, லோக்கல்லையும் ரொம்ப ஒரு கணிசமான காங்கிரஸ் கட்சியில் அவரை, அதாவது ஒரு கொஞ்சம் ஒரு லேண்ட்லேடு பண்ணையார் மனநிலை இல்லாமல், அவர் சுதர்சன நாச்சியப்பருங்கிற ரிலேட்டிவ் நினைக்கிறேன், ரிலேட்டிவ் தான்.
ம். சொந்தக்காரர். ஆமா, சித்தப்பா ஏதோ ஒரு அந்த வகையில் வரும்.
ஆனால் வந்து கொஞ்சம் அணுகக்கூடிய தலைமையாகவும் எளியக்கூடிய தலைவராகவும் இருக்காருங்கிற மாதிரி தான் எனக்கு தகவல். எனக்கு அவர் தெரியும், நல்லா தெரியும். 2-3 முறை பேட்டி எடுத்திருக்கேன். அவரிடம் ஒரு எம்பி நான் யாரு தெரியுமாங்கிற அந்த பந்தாவே இருக்காது. எனக்கு பர்சனலாக சுதர்சன நாச்சியப்பன் எனக்கு நல்லா தெரியும், வருவன் நல்லா தெரியும்.
ஓகே.
ஒரு வயசுல சின்ன பையன் ரிப்போர்ட்டர் அப்படிலாம் அவர் பார்க்கவே மாட்டார். நீங்கள் கூட அவரை இது பண்ணிட்டு பைட் எல்லாம் எடுக்கும்போது கூட ரொம்ப இயல்பாக பேசக்கூடியவர்.
ம் ம்.
இந்த மாதிரியான ஆட்கள்லாம் எலெக்ஷன் பாலிடிக்ஸில் ரொம்ப தேவை. அது பொதுவாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையும் ஒரு இது உண்டுல, பண்ணையார் கட்சி, பணக்காரங்க கட்சி, இறங்கி வரமாட்டாங்க, வெள்ளை வெட்டி கரப்படாமல் இருப்பாங்கன்னு. அந்த விதத்தில் மாணிக் தாக்கூர் மாதிரி ஆட்கள்லாம் வேணும் கொஞ்சம். அதனால கொஞ்சம் மிஸ் பண்ண வேணாம்னு நினச்சிருக்காங்க. அது கரெக்டு தான். விருதுநகரில் அவருக்கு ஒரு இது இருக்கு.
கரெக்டு தான். அதான் இவர் திருச்சிக்கு வராரு. நம்ம திருச்சிக்கு வந்தா இவருடைய இவருக்கு யாரு நம்ம ஒரு நிமிஷம். இவர் திருச்சிக்கு வராரு. திருச்சிக்கு வர்றதுனால இப்போதைக்கு திருநாவுக்கரசருக்கு தான் அங்கே கேள்வி எழுது. ஏன்னா அவருக்கு அவருடைய மாவட்டம் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு.
ம் ம்
புதுக்கோட்டையும் கந்தர்வக்கோட்டையும் திருச்சியில் வருது. அதனால இவர் திருச்சியை வாங்கி அங்கே நின்று வெற்றி பெற்றாரு. இவரோட சொந்த தொகுதியான அந்த அறந்தாங்கி சட்டமன்றம்ன்றது வந்து அந்த பக்கம் ராமநாதபுரத்தோட போயிருது. 2 திருமய ஆலங்குடி வந்து சிவகங்கையோட போயிருது. அப்போ அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பாக பார்த்தது நம்ம திருச்சி தான். இப்போ அவருக்கு அங்கே எதிர்ப்பு, மதிமுகவுக்கு வாய்ப்புன்னு வருது. எப்படி எப்படி இருக்கும்
எதிர்ப்பு இவருக்கு வாய்ப்பு, யாருக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி தம்ப்நெயில் டைட்டில் மாதிரி பேசியிருக்கீங்க.
வாய்ப்பு?
நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, பொதுவாக கடைமடை பகுதிகள்ங்கிறது திமுகவுக்கு சாதகமான பகுதிகள். எப்பவுமே பாருங்கள், சென்னையும் கடைமடை பகுதியும் திமுக என்றைக்கும் கூட்டணி கட்சிக்கு கொடுக்க மனசு வராது.
ம்.
அதே பக்கம் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஸ்ட்ராங்கான பகுதி.
ஆ.
திமுகவோட பழைய கட்சி கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டுகள் ஸ்ட்ராங்கான இருந்த இடத்துல தான் திமுக வளருது. வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், கடலூர்லாம் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள், அந்த ஆந்திரா பார்டர், வசந்தத்தின் இடி முழக்கம்னு நக்சல்பாரிகள் இது பண்ண அந்த வேலூர் பகுதி, இதில் தான் திமுக வளருது. மதுரை, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டிலாம் ஃபார்வர்டு பிளாக்கும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் தான் வளர்றாங்க. அதாவது இது நீ எப்படி பார்க்கணும்னா, தமிழ்நாடே திமுகவுக்கு ஓட்டு போட்ட போது கூட திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மூணும் காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டுச்சு. நாகர்கோவில் கேட்கவே வேணாம். இன்னைக்கு வரையும் அது காங்கிரஸ் கட்சியும் இல்லாட்டி பிஜேபி, சுதந்திரா கட்சி, ஜனதா, எதெல்லாம் திராவிட கட்சி இல்லையோ அதெல்லாம் செல்வாக்கா இருக்கும் நாகர்கோயிலில்.
காங்கிரஸ் கட்சி, பிஜேபி.
அண்ணா வந்து கலைஞரை பார்த்து மிஸ்டர் 11 லட்சம் அப்படின்னு கூப்பிட்டாரே, நன்கொடை 10 லட்சம் கேட்டால் 11 லட்சம் திரட்டி தந்த என் தம்பி. அப்புறம் அந்த மோதிரம் மாற்றி விட்டது, அதை பார்த்து கண்ணதாசன் கோவப்பட்டு புரிஞ்சது, பெரிய வரலாறு உண்டு, அதெல்லாம் பேசிக்கிட்டே போகலாம். அதனால சென்னையை எம்ஜிஆராலேயே அசைக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான பகுதிகள்னு சில பகுதிகள் இருக்குது, அதை கொடுக்க மாட்டாங்க. தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை எல்லாவற்றிலும் திமுக வந்து இது பண்ணணும்னு நினைப்பாங்க. கடைமடை பகுதியை இது பண்ணணும்னு நினைப்பாங்க. வட தமிழகம், ஆனால் வட தமிழகம் இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி மிக்சடாக இருக்குது. அதனால் ஒரு பகுதி ஒரு கண்டிப்பாக ஜெயிக்கட்டும், ஒரு ஒரு வரட்டும்னு கூட stalin ஏ நினைப்பார்.
ஓகே. அந்த 25 இடம்ன்றது தொடர்ச்சியா வந்து அவங்களுடைய திமுக அங்க ஒரு ஹோல்டை வந்து மீண்டும் உருவாக்குறதுக்காக.
அது அது எனக்கு ரொம்ப தேவைன்னு பார்க்குறேன் தமிழ்நாட்டுக்கு.
ம், ம்.
25, அதுவும் மாநில கட்சி, திமுக மட்டும் பார்க்கல, இந்திய அளவில் மாநில கட்சிகள் அதிக அளவில் பாராளுமன்றத்தை அலங்கரிக்கணும். தேசிய கட்சிகளை விட மாநில கட்சிகள் அலங்கரிக்கணும்.
ம், ம்.
அது திரிணாமுல் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அகாலிதளமாக இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளாக இருக்கணும், இந்த தேசிய கட்சிகளாக இல்லாமல். ஏன்னா நான் இந்திய எதிர்ப்புலேருந்து, சமஸ்கிருத எதிர்ப்புலேருந்து, புதிய கல்விக் கொள்கையிலேருந்து எல்லாமே டெல்லியோடதையும் இந்த தேசிய கட்சிகளோடு தான் போராட வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ நான் கூட்டணிக்காக தேசிய கட்சிகளோடு அவ்வப்போது கூட்டணியை நம்ம வச்சுக்கிட்டாலுமே நமக்கான குரல் என்பது டெல்லியை நோக்கி கேள்வி கேட்கும்போது, அது பாஜகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் மாநில கட்சிகள் மட்டும்தான். ஸோ மாநில கட்சிகளுக்கு அதிக சீட்டு வேணுங்கிறது தான் இந்தியா கூட்டணியில் என்னுடைய கோரிக்கை. காங்கிரஸ் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும்.
இந்தியா கூட்டணி தொடர்பாக, அது தொடர்பாகவும் திராவிட இயக்கங்கள் தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிண்ணா.
நன்றி.